குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரகா குரு சாட்சாத் பரபிரம்மா தத்மை ஸ்ரீ குருவே நமகா. எல்லோருக்கும் நமஸ்காரம். காஞ்சி பெரியவாளுடைய திருவடிகளே சரணம். நம்முடைய மறைந்த பாரத பிரதமர் திரு லால் பகதூர் சாஸ்திரி அவர்களுடைய நினைவாக வாரணாசியில் இருக்கின்ற விமான நிலையத்திற்கு லால் பகதூர் சாஸ்திரி இன்டர்நேஷனல் ஏர்போர்ட் என்று பெயர் வைத்திருக்கிறார்கள். அந்த விமான நிலையத்தில் நாங்கள் அயோத்தி காசிக்கு சென்றுவிட்டு வீட்டுக்கு திரும்புவதற்காக அந்த லால் பகதூர் சாஸ்திரி சர்வதேச விமான நிலையத்தில் காத்து கொண்டிருந்த போது அந்த சர்வதேச விமான நிலையம் எப்படி இருக்கிறது என்பது நீங்கள் எல்லோரும் பார்க்க வேண்டும் என்கிற ஒரு ஆசையினாலே, ஒரு ஆவலினாலே இந்த வீடியோ எடுத்திருக்கிறேன். இந்த வீடியோவிலே குறிப்பிட்ட இடங்கள் எல்லாமே விமான நிலையத்திற்கு உள்ளேயும் விமான நிலையத்திலேயும் எடுக்கப்பட்டவை. இப்படி ஒரு காட்சியை நான் மட்டும் பார்த்தால் போராது, நீங்களும் எல்லோரும் பார்த்து ரசிக்க வேண்டும் என்பதற்காகவே இந்த வீடியோவை வீடியோவை உங்களுக்கு சமர்ப்பிக்கிறேன். விமான நிலையங்களிலே கூட சமீபத்திலே கட்டப்பட்ட விமான நிலையத்திலே வாரணாசி சர்வதேச விமான நிலையம் மிகவும் பிரமாதமாக அமைந்திருக்கிறது. உள்நாட்டில் உள்ளவர்களை தவிர வெளிநாட்டவர்களையும் கொண்டு மயங்கும் வகையிலே அருமையான ஓவியங்கள், நவீன கட்டமைப்பு, குளிர்சாதன வசதி, இப்படி மிக அருமையான விஷயங்களை வந்து இந்த விமான நிலையத்திற்கு செய்திருக்கிறார்கள். இந்த விமான நிலையத்தினுடைய ஒவ்வொரு பகுதியும் நான் சொல்லிக்கொண்டே வருகிறேன். நான் சொல்லாத இடங்களிலே, நான் விளக்கம் தராத இடங்களிலே இருக்கின்ற ஒரு அழகிய காட்சிகளை எல்லாம் கூட நீங்கள் இதனால் கண்டு களிக்கலாம். தற்போது வீடியோக்குள்ளே போகலாம் வாருங்கள். விமான நிலையத்தின் உட்பகுதிக்கு இப்போது செல்கிறோம். அங்கே ராமாயண காட்சிகளை ஓவியமாக வரைந்திருக்கிறார்கள். உள்ளே சிற்றுண்டி சாலையும் இருக்கிறது. அதே போல நவீன கழிப்பிட வசதிகளும் இருக்கின்றன. எந்தெந்த ஊருக்கு விமானங்கள் செல்கின்றன என்ற அறிவிப்பு பலகை அங்கங்கே வைக்க வைத்து வைக்கப்பட்டிருக்கிறது. அதிலே வாரணாசியிலிருந்து இந்தியாவினுடைய பல விமான நிலையங்களுக்கும் வெளிநாட்டுக்குடைய விமான விமான நிலையங்களுக்கும் கூட செல்லுகின்ற விமானங்களை பற்றிய விவரங்கள் எல்லாம் அதிலே வந்து ஹிந்தியிலும் ஆங்கிலத்திலும் வந்து வந்து கொண்டிருக்கிறது. இதை பார்த்து எந்தெந்த விமானத்தில் செல்பவர்கள் எந்தெந்த இடங்களிலே போய் உட்கார வேண்டும், காத்திருக்க வேண்டும் என்பது பற்றிய விவரங்கள் எல்லாம் இதை பார்க்கின்றீர்களே, இந்த ஒரு அறிவிப்பு பலகையில் இருக்கிறது. உட்புறம் இரண்டு அடுக்கு கொண்டதாக கட்டியிருக்கிறார்கள். இப்போது நாம் முதல் அடுக்கிலே வந்து இருந்து கொண்டிருக்கிறோம். இங்கே இருந்து பல கம்பெனிகளைச் சேர்ந்த விமானங்களை இயக்குகிறார்கள். அதில் ஒவ்வொரு கம்பெனி விமானங்களுக்கும் தனித்தனியாக புறப்படும் இடம் வந்து நிர்ணயிக்கப்பட்டு ஒன்று இரண்டு மூன்று என்று வரிசைகளை கொடுத்திருக்கிறார்கள். அப்படி அந்தந்த இடங்களை போய் நாம் அமர்ந்து கொண்டால் அங்கிருந்து நேராக விமானத்துக்குள்ளே செல்லலாம்.
விமான நிலையத்திலே அதாவது வந்து அருமையான கலைப்பொருட்களை விற்பதற்கான ஒரு கடை கூட உள்ளே வைத்திருக்கிறார்கள். அதையும் நீங்கள் பார்க்கலாம். இங்கே நூற்றுக்கணக்கான பிரயாணிகள் இந்த நேரத்தில் காத்து கொண்டிருக்கிறார்கள். நாங்களும் இங்கே காத்து கொண்டிருக்கிறோம். உள்ளே வந்து வெஜிடேரியன் ரெஸ்டாரண்ட்டு, அதாவது வந்து சைவ உணவகம் திறந்திருக்கிறார்கள். அதையும் நீங்கள் பார்க்கலாம். விமானத்திலே பயணம் செய்பவர்கள் அமர்வதற்காக நாற்காலிகளை அழகாகவும் அருகருகிலேயும் மிக பிரமாதமாக போட்டிருக்கிறார்கள். இந்த இடத்திலே வெளியிலிருந்து வருபவர்கள் உள்ளே வந்து சாப்பிடுவதற்காக கூட அதற்காக ஒரு மேசையும் அதை சுற்றி நாற்காலிகளையும் போட்டு உள்ளேயே உட்கார்ந்து சாப்பிடக்கூடிய வசதிகளையும் செய்து வைத்திருக்கிறார்கள். அதையெல்லாம் கூட நீங்கள் இப்போது பார்க்கலாம். நான் பார்த்து கொண்டிருக்கும் போதே ஒவ்வொரு விமானமாக வந்து வந்து போய்கொண்டிருக்கிறது. விமானத்திலிருந்து பயணிகள் இறங்குவதும் திரும்பி இதை வந்து வாரணாசி விமான நிலையத்திலிருந்து வெளியூர்களுக்கு செல்கின்றவர்களும் தங்களுடைய பிரயாணத்தை தொடர்ந்து கொண்டிருக்கிறார்கள். இப்போது விமான நிலையத்தினுடைய உட்பகுதியிலே பார்க்கிறோம் ஒரு அருமையான ஒரு அலங்காரம். இந்த அலங்காரத்துக்கு எதிரில் நின்று நிறைய பேர் ஃபோட்டோ எடுத்துக்கொள்கிறார்கள், வீடியோவும் எடுத்துக்கொள்கிறார்கள். ஒரு அருமையான ஒரு கலைப்படைப்பு மிக பிரம்மாண்ட வழியிலே செய்திருக்கிறார்கள். வருகிறவர்கள் எல்லோரும் இந்த ஒரு காட்சியை காணாமல் செல்வதில்லை. இது வாரணாசியினுடைய விமானத்தினுடைய விமான நிலையத்தினுடைய தனி சிறப்பு. நான் வெளியிலிருந்து ஃபோட்டோ எடுக்கும்போது நம்முடைய உருவம் பிரதிபலிக்கும் போது அதுபடி வந்து உள்ளே ஒரு கண்ணாடி வைத்திருக்கிறார்கள். இப்போது நான் வீடியோ எடுப்பது அந்த கண்ணாடியிலும் தெரிகிறது. இப்படி ஒரு பிரம்மாண்டமான ஓவியத்தை அங்கே வரைந்து வைத்திருக்கிறார்கள். நடுவிலே நீண்ட சதுர வடிவத்தில் தெரிகின்ற இடத்திலே நான் வீடியோ எடுப்பது கூட உள்ளே தெரிகிறது. இந்த ஒரு கலைப்படைப்பின் எதிரிலே இருந்து நிறைய பேர் போட்டோ எடுத்துக் கொள்கிறார்கள். அந்த விமான நிலையத்திற்குள்ளே வந்துவிட்டால் வெளியிலே வருவதற்கே மனம் வரவில்லை. அந்த அளவுக்கு அழகாக அதை அந்த விமான நிலையத்தை அழகுபடுத்தியிருக்கிறார்கள். அந்த காட்சிகளை எல்லாம் நீங்கள் பார்க்கலாம். இங்கே என்னுடைய துணைவியார் வந்து அந்த ஓவியத்தினுடைய எதிரில் நிற்கிறார்கள். பொதுவாக நம்முடைய மதத்திலே இந்துக்களாக இருப்பவர்கள் ஒரு முறையாவது காசிக்கு சென்று வர வேண்டும் என்று சொல்கிறார்கள். இதோ நான் புறப்படுவதற்கு ஏற்ற வகையிலே தயாராக விமானம் நின்று கொண்டிருக்கிறது.
வாரணாசி விமான நிலையத்திலிருந்து தான் நாம் புறப்பட்டு வரப்போகிறோம். நாம் புறப்பட வேண்டிய நேரம் வந்துவிட்டது. ஒரு வார காலமாக அயோத்தி, காசி, திரிவேணி சங்கமம் போன்ற இடங்களிலே நாம் வந்து சுற்றுலா சென்றுவிட்டு வந்தோம். இது ஒரு ஆன்மீக சுற்றுலா, ஒரு அருமையான அனுபவம். ஆனால் கொஞ்சம் வெயில் தான் அதிகமாக இருக்குது. ஆகையினால் இந்த வட இந்திய சுற்றுப்பயணம் செய்வதற்கு என்னவெல்லாம் செய்ய வேண்டும் என்பதை பற்றி தனியாக நான் ஒரு வீடியோ போட்டு அதில் உங்களுக்கு சில முக்கியமான குறிப்புகளை எல்லாம் சொல்லாமல் இருக்க இருக்கிறேன். எந்தெந்த பொருட்களை எடுத்துக்கொள்ள வேண்டும், எப்படி இருக்க வேண்டும் என்பதை பற்றி விவரமாக அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஜெய ஜெய சங்கர, அரகர சங்கர.